ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சிட்ருக்கோம் இந்த கலிகாலத்தில் யாருக்குமே கருணை இல்லைன்னு. அப்படி இல்லை. இப்போ தான் இந்த கலிகாலத்தில் தான் அதிக கருணை எல்லாத்துக்கும் வந்துக்கிட்டு இருக்குது. மனசுக்குள்ளே ஒருத்தருக்கு உதவி செஞ்சால் இன்னொருத்தவங்க அவங்க மூலியமாக இன்னொருத்தருக்கு உதவி செய்வாங்க. அவங்க இன்னொருத்தர் மூலியமாக அவங்க மூலியமாக இன்னொருத்தருக்கு உதவி செய்வாங்க. இப்படி உதவிகள் எல்லாரும் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது தேவை என்பதே இருக்காது அப்படின்னு கூட சாயப்பா சொல்லியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி அப்போ வந்து அவர் உயிரோடு வாழ்ந்த காலத்தில் வந்து என்னென்னா அப்போவே சொல்லியிருக்காங்க, இத்தனை வருஷங்களுக்கு அப்புறமா, அதாவது 100 200 100 150 வருஷத்துக்கு அந்த சைடு ஏறக்குறைய 100 வருஷங்களுக்கு மேலே ஆகும்போது இந்த கலியுகத்தில் வந்து எண்ணற்ற வியாதிகள் பெருகும், எல்லாரும் மாண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்ற மாதிரிலாம் அப்போவே சொல்லி வச்சுருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த கொரோனா வந்துச்சு. பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் சூழ்நிலை அப்படி தான் இருந்துச்சு. நம்ம நெருங்கின உறவாக இருந்தாலும் கூட நம்ம தள்ளி இருக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் எல்லாத்துக்கும் ஏற்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு என்னன்னு அப்போவே சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி உதவிகள், அப்புறம் வந்து தர்மம் பண்ணுறது, தானம் பண்ணுறது எல்லாமே எங்கே பெருகி இருக்குதோ அப்போ தான் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லேருந்து மக்கள் காப்பாற்றப்படுவாங்கன்னு அப்போவே எழுதி வச்சுருக்கு. இப்படி ஒரு நோய் வந்தால் தான் இப்படி எல்லோரும் உதவி செய்ய முன் வருவாங்களோ என்னமோ தெரியல. மற்றபடி யாரும் கண்டுக்கிறது இல்லைன்னு நாம் நினச்சிட்ருக்கோம். அப்படி இல்லை, எல்லா பக்கமும் எல்லா விஷயங்களும் நடைபெற்று கொண்டே தான் இருக்குது. இந்த மனிதநேயம் இன்னும் எந்த காலத்துலேயும் எக்காலத்துலேயும் அழியவே அழியாதுன்றது ஒரு நிரந்தரமான ஒரு விஷயம். நம்ம ஒருத்தரை பார்த்து பரிதாபப்படக்கூடாதே ஒழிய நம்மளால் முடிஞ்ச உதவிகளை பரிதாபப்படக்கூடாது. அச்சச்சோ அப்படின்னா எல்லாரும் தான் படுவாங்க, அப்படி இருக்கக்கூடாது. அதுக்குரிய சொல்யூஷனை நம்மளால் கொடுக்க முடியுமான்னு பார்க்கணும். அவங்களுக்கு எங்கள் அண்ணா ஒருத்தவங்க சொல்லுவாங்க, சாப்பாடு போடுறத விட நெல்லை கொடுத்துட்டு அவங்ககிட்ட பயிர் செய்யறதுக்கு உண்டான நெல்மணிகளை கொடுத்தா போதும், அவனாக சோறு பொங்கி சாப்பிட்டுப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அது மாதிரி தான் இது. நம்ம வந்து காசாக கொடுக்கறத விட அவனுக்கு ஒரு வருமானத்தை பெருக்கக்கூடிய ஒரு வழிவகையை செஞ்சு விட்டோம்னா போதும். சரிங்களா? சரி, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஆர்டிக்கல் தான் படித்தேன். அதை அப்படியே உங்ககிட்ட இது பண்ணுறேன். நீங்கள் கேட்டு பாருங்களே, உங்கள் மனசு கூட கொஞ்ச நேரத்தில் நெகிழ்ந்து போயிடும். சரிங்களா?
2005ஆம் ஆண்டு என்று நினைக்கிறேன். புதிய வேலையில் சேர்ந்திருந்தேன். வேலை முடிந்ததும் பெங்களூர் மாநகராட்சி வாசலில் பேருந்துக்காக காத்து நிற்பேன். எலக்ட்ரானிக் சிட்டிக்கு பணியாளர்களை நகருக்குள் திரும்ப அழைத்து வரும் டெம்போ டிராவலர் வண்டிகள் நின்று 5 ரூபாயில் பயணிகளை அழைத்து போவார்கள். ஒரு மாத கடைசி நாளில் கையில் காசில்லை. சில நேரங்களில் நடந்து போயிருக்கிறேன். அன்றைய நாளில் அத்தனை தெம்பில்லை என்று நினைக்கிறேன். எப்படி வீடு திரும்புவது என்பது குறித்து நீண்ட நேரம் யோசித்தபடி நின்றிருந்தேன். பிறகு பொம்மனஹள்ளியில் இறங்கி புத்தகங்கள் விற்கும் கடைக்கார தம்பியிடம் காசு வாங்கி கொடுத்து விடலாம் என்று முடிவு செய்து ஒரு டெம்போ டிராவலர் வண்டியில் ஏறி அமர்ந்து விட்டேன். பயணம் முழுவதும் பலவிதமான குழப்பங்கள். தம்பியின் கடை திறந்திருக்க வேண்டும். கேட்டவுடன் அவன் 5 ரூபாயை கொடுத்து விட வேண்டும். ஓட்டுநர் ஏதாவது கோபத்தில் திட்டிவிடக்கூடாது. இது போன்ற ஒரு சூழலில் பயணிக்கக்கூடாது என்றெல்லாம் குழப்பமான துயர் அந்த படிந்த அச்சத்தோடு அந்த பயணம் முடிவுறும் நேரமும் வந்துவிட்டது. எல்லா பயணிகளும் இறங்கும் வரை காத்திருந்து விட்டு அந்த ஓட்டுநரிடம் வந்து நின்று, அண்ணா மன்னியுங்கள், கடை வரைக்கும் போய் காசு வந்து வாங்கி வந்து கொண்டு வருகிறேன். சாரி அண்ணா மன்னியுங்கள், கடை வரைக்கும் போய் காசு வாங்கி கொண்டு வருகிறேன். அந்த ஓட்டுநர் என்னை ஒருமுறை ஏறிட்டு பார்த்தார். அமைதியாக இருந்தார். பரவாயில்ல தம்பி, கதவை நல்லா சாத்திட்டு போயிட்டு வாங்க. அந்த மனிதரின் பார்வையில் சக மனிதனின் துயரத்தை படிக்கும் ஒரு மெல்லிய நேசம் இருந்தது. அந்த அனுபவம் எனக்கு ஒரு விதமான நெகிழ்ச்சியை உருவாக்கி இருந்தது. மனிதர்கள் எங்கிருந்தாலும் சலனமற்று பிற மனிதர்களின் துயரங்களை புரிந்து கொள்கிறார்கள். இந்த நேசத்தின் நிழல்தான் பேரண்டத்தின் அச்சாக இருந்து எல்லாவற்றையும் இயக்குகிறது. இந்த அச்சைத்தான் மனிதர்கள் கடவுள் என்று பெயரிடுகிறார்கள் போல என்று நினைத்தபடி வீடு வந்து சேர்ந்தேன். ஏறத்தாழ 10 ஆண்டுகளுக்கு பிறகு நான் ஒரு நவீன மகிழுந்து வாங்கியிருந்தேன். அதே சாலையில் நாள்தோறும் அலுவலகத்துக்கு பயணம் செய்வேன். நாள்தோறும் அந்த டெம்போ டிராவலர் ஓட்டுநரை நினைத்துக் கொள்வேன். வீடும் திரும்பும்போது பேருந்து நிறுத்தங்களில் நிற்கிற முதியவர்களை நீங்கள் எங்கே போக வேண்டும் என்று கேட்டு ஏற்றிக்கொள்வேன். அவர்களது நிறுத்தங்களில் இறக்கி விடுவேன். அது அந்த ஓட்டுநருக்கு செய்கிற நன்றி கடன் என்று நினைத்துக் கொள்வேன். ஏறத்தாழ மறுபடி 10 ஆண்டுகளுக்கு பிறகு அதே சாலையில் கென்ட்ரியா சாதனில் ஒரு வேலையை முடித்துக்கொண்டு திரும்பி வந்து கொண்டிருந்த போது பின்னாலிருந்து ஐயா என்றொரு குரல். விசுக்கென்று திரும்பி பார்த்தால் மெலிந்த எலும்புகள் வெளியே தெரிகிற மாதிரியான தோற்றத்தோடு ஒரு அம்மா என்னை அழைத்தார். அவர் யாசகம் கேட்கிறவரை போல் இல்லை. அருகில் போய் என்ன ஆச்சு அம்மா என்றேன். என் கையில் ஒரு மருந்து சீட்டை கொடுத்தார்.
சென்ட் ஜான்சனில் மருத்துவமனையின் இலவச மருத்துவ பிரிவுச் சீட்டு. 4-5 மருந்துகளும் ஒரு புரோட்டீனக்ஸ் டப்பாவும் எழுதியிருந்தார்கள். அவர் ஏன் என்னை அழைத்து தேர்வு செய்தார் என்று தெரியவில்லை. என்னிடம் ஏன் அந்த மருந்து சீட்டை கொடுத்தார் என்றும் தெரியவில்லை. சட்டை பைக்குள் கையை நுழைத்து ஒரு 200 ரூபாய் தாளை எடுத்து அவரிடம் கொடுக்கப் போனேன். அவர் மெல்லிய குரலில், என்னால் நடக்க முடியல தம்பி, நீயே இதில் இருக்கும் மருந்தை வாங்கி கொடுத்தால் நன்றியுடையவளாக இருப்பேன். பணம் வேண்டாம். வறுமை, பிணி, மூப்பு எல்லாவற்றையும் தாண்டி அவரிடம் பணம் வேண்டாம் என்று சொல்கிற ஒரு சுயமரியாதை இருந்தது. 20 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த ஓட்டுநரிடம் பேசும்போது எனக்கிருந்த அதே ததும்பமும் கூச்சமும் துயரமும் அவரது முகத்தில் இருந்ததை பார்த்தேன். அந்த 20 வருடத்துக்கு முந்தைய உரையாடல் திரும்ப நிகழ்ந்து கொண்டிருப்பதாக நான் உணர்ந்தேன். நான் அந்த ஓட்டுநரிடம் கைகளை கூப்பவில்லை. ஆனால் இந்த தாயோ கைகளை என்னை நோக்கி கூப்பியபடி இருந்தார். அவரது கைகளை பிடித்து மெல்ல கீழிறக்கிவிட்டு, அம்மா இங்கேயே அமர்ந்திருங்கள், நான் மருந்துகளை வாங்கி வருகிறேன் என்றபடி மூடியிருந்த ஒரு கடையின் படிகளை காட்டிவிட்டு மருந்து கடையை தேடி நடந்தேன். பகல் உணவுக்கு பிறகு பெரும்பாலான கடைகளை 2 மணி நேரம் மூடி விடுவார்கள். அலைந்து திரிந்து கடைசியாய் ஒரு குறுகிய சந்தில் திறந்திருந்த ஒரு மருந்து கடையை பார்த்தேன். 2 மார்வாடி இளைஞர்கள் மருந்துகளை அடுக்கிக் கொண்டிருந்தார்கள். மருந்து சீட்டை கொடுத்தவுடன், எல்லா மருந்தும் கொடுக்கவா சார் என்றவனிடம், எவ்வளவு ஆகும் தம்பி என்றேன். அமர்ந்தவன் கணக்கு போட்டபடி, புரோட்டீனெக்ஸ் சிறியதா பெரியதா என்றான். பெரியதென்றால் ஒரு மாதம் வரும் என்று கூடுதல் தகவல் சொன்னான். பெரியதே இருக்கட்டும் தம்பி, 776 ரூபாய். இந்த மூன்றாவது மருந்து மட்டும் வேறு கம்பெனி இருக்கிறது, கொடுக்கட்டுமா? தெரியலையே தம்பி, போய் கேட்டுவிட்டு வரட்டுமா? யாருக்கு வாங்குறீங்க சார்? தெரியல தம்பி, ஒரு வயசான அம்மா வாங்கி வரச் சொன்னார்கள். என்னை ஒரு முறை ஏறெடுத்து பார்த்தவன் அமைதியாக கணிப்பொறியில் ஏதோ தட்டச்சினான். கையில் 2 சீட்டுகள் கொடுத்தான். வேலட்டில் இருந்தது 2 500 ரூபாய் தாள்களை எடுத்து நீட்டினேன். ஒன்றை வாங்கி கல்லாவில் போட்டுவிட்டு சிரித்தான். இன்னொரு தாளை என்னிடமே திருப்பிக் கொடுத்தான். அவன் பங்குக்கு 276 ரூபாய். நான் அமைதியாக நின்று அவன் முகத்தை பார்த்தேன். நானாவது நேரடியாக உதவி கேட்கப்பட்டவன். ஆனால் அவன் எனது சொற்களை மட்டுமே நம்பினான். சக மனிதர்களின் துயரத்தை நேரடியாக உணர்ந்து உதவுகிற நம்மை போன்றவர்களை விட வெறும் சொற்களை நம்பி அந்த சொற்களின் ஈரத்தை உணர்ந்து எடுத்து கொடுக்கிற மனிதன் மகத்தானவன் இல்லையா? நான் நெகிழ்ந்தது நீண்ட நேரம் அங்கே நிற்க முடியாதவனாய் அந்த இளைஞனை பார்த்து கை கூப்பியபடி நகரத் துவங்கினேன். அந்த முதிய தாய் அங்கேயே அமர்ந்திருந்தார்கள். மருந்துகளை கொடுத்துவிட்டு மீண்டும் அந்த சட்டப்பையிலிருந்து 200 ரூபாய் நோட்டையும் கைகளில் வைத்து அழுத்திவிட்டு நடக்கத் தொடங்கினேன். அந்த சாலை கடந்த 20 ஆண்டுகளாக அப்படியே இருக்கிறது. அந்த சக மனிதர்களின் வலியை உணர்ந்து கொஞ்சமாக நெகிழ்ந்து போகிற மனிதர்கள் இன்னமும் அந்த சாலையில் நடக்கிறார்கள்.
பூமியின் உள்ளிருக்கும் குழம்பு இப்போது எதிர் திசையில் சுழலத் துவங்கி இருப்பதாக யாரோ சில விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். ஆனால் கருணையும் இரக்கமும் சக மனிதர்களின் துயரத்தை உணர்ந்து கொள்கிற பேரண்டத்தின் அச்சும் ஒரே திசையில் தான் சுழல்கிறது அல்லவா? அந்த ஓட்டுநரிடம் இருந்துதான் நான் அந்த உடைக்க முடியாத மாய அச்சை பிடித்து கொண்டு வந்தேன். பிறகு என்னிடமிருந்து அந்த அச்சை லாவகமாக பிடித்து கொண்ட அந்த மார்வாடி இளைஞனின் புன்னகை, அதுதான் கடவுளின் சாயல் என்று பலரும் சொல்கிறார்கள். எதிர்பார்ப்புகளற்ற கருணையை புரண்டோடச் செய்கிற பேரன்பு தானே கடவுள். உங்கள் மனசு நெகிழ்ந்து போயிருச்சா என்னன்னு தெரில, ஆனால் கண்டிப்பாக நெகிழ்ந்து போயிருக்கும் நீங்கள் இதில் ஒவ்வொரு வரியாக கேட்டிருந்தா. ஏன்னா இப்பேற்பட்ட மனிதநேயம் எல்லா இடத்துலையும் இருக்கணும். நம்ம கிட்ட இல்லைனாலும் நம்ம வளர்த்துக்கணும். மக்களோட மனசை புரிஞ்சுக்கணும். நம்ம வெளியே போய் தேடணும்னு அவசியமே இல்லை. சந்தர்ப்பம் கிடைச்சா, வாய்ப்பு கிடைச்சா, நீங்கள் உதவணுன்ற மனசு உங்களுக்கு இருந்துச்சுன்னா கடவுள் அந்த வாய்ப்பை உங்களுக்கு அளிப்பார். அப்போ நீங்கள் எல்லாத்துக்கும் உதவுதலாம். முதல்ல நம்ம வீட்டில் நம்ம கூட வசிக்கிறவங்களோட தேவைகளை நம்ம நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணும். அது தேவைகள்ன்றது மட்டும்தான் செஞ்சு தரணுமே ஒழிய, ஆடம்பரமான வாழ்க்கையும் தேவைகள்ன்ற பேரில் எந்த ஒரு ஆடம்பரமான வாழ்க்கைக்கும் நம்ம வித்துட்டு அந்த சொகுசான வாழ்க்கைக்கு பழக்கப்படுத்தக்கூடாது. அது யாராகட்டும், கணவனாகட்டும், மனைவியாகட்டும், குழந்தைகளாகட்டும், யாராகட்டும், இந்த ஆடம்பரமான வாழ்க்கையை நமக்கு தேவையே இல்லை. அமைதியான வாழ்க்கையும் அளவோடு வாழ்கிற வாழ்க்கையும் இருந்தாவே நம்ம சூப்பரான ஒரு வாழ்க்கையாக நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம். சரி, சாயப்பா நம்மளுக்கு எவ்வளோ தான் சொல்வாருங்க. எத்தனை சொன்னாலும் மனசுக்கு ஆறுதலாக தாங்க இருக்குது. அவர் நம்மளை தேடி தேடி வந்து சொல்கிறாருங்க. இதை எல்லாமே நம்ம மனசில் கருத்தில் வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம உண்மையிலேயே சூப்பராக முன்னேற்றத்துக்கு வந்துருவோங்க. அவரை மாதிரி அப்பா இந்த உலகத்தில் யாருங்க இருக்காங்க? நீங்கள் எந்த கடவுளை அப்பாவாக நினச்சாலும் அவங்க உங்களுக்கு உயர்வாக தாங்க தெரிவாங்க. ஆனால் நீங்கள் உண்மையாக நினைக்கணுன்றது தான் ஒரு விஷயமா இருக்கும். சரி, இன்னைக்கு சாயப்பா என்ன சொல்கிறாருன்னா, பொறுமையோடும் கவனத்தோடும் வார்த்தைகளை மற்றவர்களிடம் பேசும்போது பிரயோகப்படுத்து. அவசரப்பட்டு கொட்டிவிடாதே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் மனம் சோர்வடைந்து இதற்கு மேல் என்னால் போராட முடியாது என்று நினைக்காதே. வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிச் செல். உன் கடமைகளை தவறாமல் செய். அந்த நம்பிக்கை உன்னை வெற்றி பெறச் செய்யும். ஒரு காரியத்தை செய்யும் முன் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்ற தெளிவுடன் செய்தால் அதில் நீ தோல்வியுற்றாலும் அது உனக்கு ஒரு பொருட்டாக இருக்காது.
அந்த அனுபவமே உனக்கு மீண்டும் இந்த செயலில் முயற்சித்து வெற்றி பெறச் செய்யும். இவ்வுலகில் எல்லோருக்கும் எல்லாவற்றிலும் சரியான செயல்பாடுடன் இருக்கும் உடலோ மனமோ இல்லை. அந்த வகையில் அனைவரும் ஏதோ ஒரு விதத்தில் ஊனமுற்றவர்களே. எனவே மற்றவர்கள் உன் ஊனத்தை குறை கூறுவதை கேட்டு வருந்தாதே. அவர்களும் ஏதோ ஒரு வகையில் ஊனமுற்றவர்களே. எது உன் கடமையோ அதை ஆனந்தமாய் விரும்பி பிரியமுடன் செய். அப்போதுதான் உனக்கே ஒரு உத்வேகம் இருக்கும். வாழ்விலும் வெற்றிகள் குவியும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வரும் காலத்தில் நீ விரும்பிய அனைத்து வளங்களையும் பெறுவாய். உன் அம்மாவாக அப்பாவாக இருப்பேன்றாரு. உன் கடந்த காலத்தை பற்றியோ உன் தற்போதைய நிலையை பற்றியோ சிறிதும் கவலை கொள்ளாதே. காலங்கள் மாறும், நான் மாற்றுவேன். வாழ்வில் நீ நினைத்து பார்க்காத வளமான வாழ்க்கை வாழ்வாய். நீ கடக்கும் பாதைகள் யாவும் உன் வாழ்வை மேன்மைப்படுத்தவே. நான் இருப்பேன் என்றும் உன் வழித்துணையாக. நம்பிக்கை கொள் அப்படின்றாரு. அதே நம்பிக்கையோட அவர் கையை பிடிச்சிட்டு நாமளும் சந்தோஷமா நடைபயில்வோம் நம்மளுடைய வாழ்க்கை பாதையில். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.